Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு திருவருள் டிவி புது பொலிவுடன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு, கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று மீண்டும் ஒரு முறை அண்ணனோட உரையாடப்படும். வணக்கம்.
வணக்கம்.
savukku shankar அவர்களை குண்டர் சட்டத்தில் கைது செஞ்சது தவறு என்று உயர்நீதி நீதிபதிகள் கருத்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூணே மீடியா தான். அதுல இருப்பவர்களை குண்டர் சட்டத்துல கைது கைது செய்யும் போது மீண்டும் காலனித்துவ அந்த காலத்துக்கே நம்ம போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதற்கட்ட கருத்து, உங்களுடைய கருத்து.
வந்து சவுக்குனுடைய தாயார் அவங்க போட்ட ஹேபியஸ் கார்பஸ் பெட்டிஷனுடைய மனு விசாரணை தான் இன்னைக்கு நடந்திருக்குது. அந்த நாடகம் இடும் வேலைதான் உச்ச காட்சி நடக்குதம்மான்னு ஒரு சாங் வரும் தெரியுமா, அந்த மாதிரி. So the drama is going to end அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. ஏன்னா இந்த ஹேபியஸ் கார்பஸ் பெட்டிஷனில் ஏற்கனவே இதை விசாரித்து கொண்டிருந்த பெஞ்ச் இல்லை, இன்னைக்கு வேற பெஞ்ச் இதை விசாரிச்சிருக்காங்க. ஏற்கனவே இருந்த பெஞ்ச் வந்து விலகுனாங்க இந்த வழக்குலேருந்து. உனக்கு நினைவில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா உச்சநீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்டிருந்த ஒரு மனுவில் அங்கு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய உயர்நீதிமன்ற நீதிபதிகள் மற்றும் நீதிபதிகள் தொடர்பாக சில விமர்சன கருத்துக்கள் இடம்பெற்றிருப்பதாக சொல்லி இதற்கு மேல இந்த வழக்கை நாங்கள் விசாரிக்கிறது சரியா இருக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு பெஞ்ச் விலகுனாங்க. அதற்கு பிறகுதான் justice S M Subramaniam and justice V Sivagnanam இந்த இரண்டு நீதியரசர்கள் கொண்ட அமர்வின் முன்பாகத்தான் இன்னைக்கு இந்த விசாரணை நடந்திருக்குது. இந்த விசாரணையில பல கேள்விகள் எழுப்பியிருக்கிறாங்க. அது ரொம்ப மிக முக்கியமான ஒரு கேள்விகளா நான் பார்க்கிறேன். தனிப்பட்ட முறையில நான் அடிக்கடி சொல்ற மாதிரி சவுக்கு சங்கருக்கும் நமக்குமான கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது தனிப்பட்ட முறையிலான கருத்து வேறுபாடுகள். அவருக்கு ஏதோ ஒரு இடத்துல நம்முடைய விமர்சனங்களோ அல்லது நம்முடைய அணுகுமுறையோ பிடிக்காமல் இருந்திருக்கலாம், நமக்கு அவர் மேல விமர்சனங்கள் இருக்கலாம். அது எல்லாத்தையும் தாண்டி ஒரு ஊடகவியலாளராக, ஓகே, ஸோ நிறைய பேர் உடனே அவர் ஊடகவியலாளரான்னு கேட்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இங்க இருக்கக்கூடிய தன்னை ஊடகவியலாளர் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய பலரை விட அவர் உண்மையாகவே ஊடகவியலாளர் தான். ஒரு விசில் ப்ளோவரா, ஓகே, என்னங்க விசில் ப்ளோவர் எல்லாரையும் மிரட்டி பணம் வாங்கினாரு அப்படின்னு சொல்லிட்டு அதற்கும் எதிர்குரல்கள் இருக்கும். எல்லோர் மேலும் இருக்கக்கூடிய எல்லா விதமான விமர்சனங்களையும் தாண்டி சவுக்கினுடைய குரல் என்பது ஒரு ஜனநாயகத்தில் அவசியமா என்றால் அவசியம் அப்படின்னு நான் உறுதியா நம்புறேன். அது எப்பவுமே நான் நம்புறேன். அவர் நம்மளை காலி பண்ணணும்னு நினைச்சு அவர் வேலை பார்த்த காலகட்டங்களையும் நான் அதை நம்புறேன். சவுக்கினுடைய குரல் அப்படிங்கிறது ஒரு அவசியமான ஒரு குரல். ஓகே, ஸோ இந்த வாட்ச் டாக்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒவ்வொரு அரசுக்கும் யார் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் யார் எதிர்கட்சியாக இருந்தாலும் அப்படியான குரல்கள் அவசியம். அதுல காம்ப்ரமைஸ் இருக்கா, அதுல அவர் எந்த அளவுக்கு உண்மையா இருந்திருக்காரு, நேர்மையா இருந்திருக்காரு, இது எல்லாமே debatable debatable okay.
Debatable.
So இன்னைக்கு இந்த பெஞ்சில் அவங்க எழுப்பியிருக்கக்கூடிய கேள்விகள் எல்லாமே மிக முக்கியமான கேள்விகள். நான் அந்த ஒட்டுமொத்தமாக அந்த கேஸினுடைய இன்றைய விசாரணையை நான் படிக்கும் பொழுது நிறைய விஷயங்கள் அவங்க சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், முதல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த பிரிவென்டிவ் டிடென்ஷன் ஆக்ட் படி தடுப்பு காவல் சட்டம். அவங்க தடுப்பு காவல் சட்டத்தில் எதுக்கு உனக்கு கைது பண்றோம்னு சொல்ல வேண்டியதில்லை. மூணு மாசம் வரைக்கும் அந்த டிடென்ஷனை நம்ம நம்மளால எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். பல விதிமுறைகள், இன்னும் சொல்ல போனால் ஆர்டிக்கிள் நம்ம கான்ஸ்டியூஷன் கொடுக்கக்கூடிய right to speech, right to freedom expression, இந்த மாதிரியான விஷயங்கள் கூட பார்த்தீங்கன்னா தடுப்பு தடுப்பு காவலுக்கு வந்து அமலுக்கு வராது. ஸோ ரெண்டே ரெண்டு பிரிவுகளின் கீழ் கைது நடந்தால் மட்டும்தான் அது வந்து இம்ப்ளிமெண்டேஷன்லேருந்து எக்ஸ்க்ளூசிவிட்டி கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு வெளிநாட்டினோடு நமக்கு போர் நடக்குது, அந்த வெளிநாட்டை சேர்ந்த ஒரு நபரை நம்ம வந்து இங்கே அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா அப்போ அந்த தடுப்பு காவல் சட்டம் என்பதை இமீடியட்டாக பயன்படுத்தலாம். அதுக்கு எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது, கேள்வி கேட்பதற்கே வாய்ப்பு கிடையாது. அதே போல இன்னொன்று என்னன்னா, இப்போ இது போன்ற நடவடிக்கைகள், அதாவது என்னன்னா பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய வகையில அவருடைய செயல்பாடுகள் இருந்ததாக கூறி இவர் இவர் சொன்னதுனால ஒரு விஷயம் நடக்கும், அல்லது இது இவரை வெளியில இருந்தா இவர் இதெல்லாம் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு குற்றத்தை நிகழ்த்தாமலே, குற்றம் நிகழணுங்கிற அவசியம் கிடையாது, அவர் குற்றத்தை செய்வாரு அப்படிங்கிற ஒரு அடிப்படையிலேயே தடுப்பு காவல் சட்டத்தின் கீழ் கைது செய்ய முடியும். அது எதற்காக அந்த கைது என்பது நடந்தது அப்படின்னா உனக்கே தெரியும், கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் தொடர்பாக அவர் பேசினது. ஓகே, இவர் பேசினதுனால மக்கள் அங்கு வந்து திரண்டு வெகுண்டு எழுந்து வந்து போராட்டம் நடத்தி பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கிற வகையில் நடந்தது அப்படிங்கிறது தான் ஒரு குற்றச்சாட்டு. ஸோ இது தொடர்பாக இன்னைக்கு வழக்கு விசாரணை நடந்த பொழுது பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறாங்க நீதிபதிகள். மிக முக்கியமான ஒரு கேள்வி அதுல என்னன்னா, ஒரு கருத்தாவே பதிவு பண்ணியிருக்காங்க. என்னன்னா, இந்த தடுப்பு காவல் சட்டம்ங்கிறதே வந்து காலனி ஆதிக்கத்தினுடைய மனநிலை இது. ஸோ நம்மளுடைய பிரிட்டிஷ் அரசாங்கம் ஆண்டுட்டு போகும்போது நிறைய சட்டத்திட்டங்களை அப்படியே இங்கே விட்டுட்டு போனாங்க. இன்னைக்கு அது எல்லாத்தையும் தான் அமித்ஷாவும் modi ஜியும் வந்து மாத்திட்டு இருக்காங்க. ஸோ அப்படியான ஒரு சட்டம் தான் இது. இதை வந்து யூடியூபர்களுக்கு எதிராக, மீடியாக்களுக்கு எதிராக நீங்கள் பிரயோகப்படுத்துவது எந்த வகையில் சரி அப்படிங்கிற ஒரு கேள்வியை தமிழ்நாடு அரசை நோக்கி, காவல்துறையை நோக்கி வச்சிருக்கிறாங்க. Which is very very important point to discuss நான் நினைக்கிறேன்.
மீண்டும் அந்த காலத்துக்கே நீங்க அழைத்து சென்று சென்றிருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி
நான்காவது தூண் என்று வேற சொல்லியிருக்காங்க மீடியாவை.
ஆமா ஆமா அதோடு மட்டும் நிறுத்தலை, அதுக்கு பிறகு அவங்க இன்னும் தொடர்ந்து இருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒருவேளை அரசுக்கு வந்து அவர் பேசக்கூடிய விஷயங்கள் வந்து உடன்பாடு இல்லை அப்படின்னா நீங்க ஒரு டிஃபர்மேஷன் போடுங்க, ஒரு அதிகபட்சம் அதற்கான வழிவகைகள் எத்தனையோ இருக்கு. அதை விட்டுட்டு இது வந்து அவங்க எக்ஸாக்டான வார்த்தையே என்ன சொல்லியிருக்காங்க, ட்ரக்கோனியன் எஃபெக்டா இருக்கு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. அண்ட் அது இது வந்து ஃபண்டமெண்டல் ரைட் ஆஃப் ஸ்பீச் வந்து அஃபெக்ட் பண்ணுது அப்படிங்கிற ஒரு கருத்தையும் பதிவு பண்ணியிருக்காங்க, which is very valid. அதுக்காக தான் நான் திரும்பவும் சொல்றேன். ஏன்னா அந்த டிஸ்க்ளைமர் சொல்றதுங்கிறது அவசியம். உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, savukku shankar பேசின அனைத்தையும் நீங்க ஒத்துக்குவீங்களா, பெண் காவலர்கள் பற்றி பேசினதை ஒத்துப்பீங்களா அப்படின்லாம் கேட்பாங்க. ஈவன் இன்னைக்கு இந்த பெஞ்ச்ல நீதிபதிகளே இதை சொல்லியிருக்காங்க.
அதே தான் சொல்லியிருக்காங்க. அவர் செய்த தவறுக்கு அவருக்கு என்ன தண்டனையோ அதை லீகலா பெற்றுக் கொடுங்க.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி ஸோ அது அதுதான் அவங்க சொல்லியிருக்காங்க. அதை ஒரு தனி வழக்காக கருதி அதுக்கு விசாரணை நடத்துங்க, அதுக்கு என்ன தண்டனை கொடுக்கணுமோ அதை கொடுங்க. அதுக்காக இப்படியான ஒரு விசாரணை என்பது சரியான ஒரு சேனல் இல்லைங்கிறாங்க. This is not the right way to proceed this action அப்படிங்கிறத சொல்லிட்டு இன்னொரு முக்கியமான விஷயமும் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இது போன்ற பொய் பேசுபவர்களை நீங்கள் எல்லோரையும் கைது செய்யணும்னா என்னென்ன பண்ண முடியும், நீங்க வந்து எவ்வளவு பேரை கைது செய்ய முடியும், இவங்க எல்லாம் வாட்ச் பண்றதா உங்களுக்கு வேலையா அப்படின்னு சொல்லும்பொழுது அப்போ அவங்க சொல்றாங்க, additional A public prosecutor Raj Tilak வந்து அப்போ சொல்றாரு என்னன்னா, இல்ல இவர் வந்து பெண் போலீசார் பற்றி தவறா பேசிட்டாரு அப்படின்னு. அதுக்கும் ஜட்ஜஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பொது வாழ்க்கைக்கு வந்தா சகிச்சுக்கிட்டு தான் ஆகணும் சில விஷயங்களை. இப்ப நாங்க இருக்கோம், நீதியரசர்களா இருக்கோம், எங்களுடைய தீர்ப்புகளை வந்து விமர்சிக்கிறது இல்லையா, நாங்க ஒரு தீர்ப்பு கொடுத்தாலும் திட்டுறாங்க, தீர்ப்பு கொடுக்கலைனாலும் திட்டுறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தா என்ன பண்ண முடியும், அப்ப நாங்க வந்து ஆக்ஷன் எடுக்கிறோங்கிற பேர்ல நாங்க வந்து எவ்வளவு பேரை கைது செய்ய வேண்டிய அவசியம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிராக்டிக்கலா ஒரு பொது வாழ்க்கைக்கு வந்த அல்லது ஒரு பொது ஊழியராக, ஒரு அரசு ஊழியராக வந்தவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள், நீதியரசர்களுக்கு என்ன மாதிரியான ப்ரெஷர் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லி, எனக்கு தெரிஞ்ச தமிழ்நாடு அரசுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு குட்டு வைக்கிற மாதிரியான ஒரு டே அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
இந்த வழக்கு போகக்கூடிய இந்த தன்மையை உணர்ந்து உண்மையாகவே அரசு இந்த வழக்கை திரும்ப பெறுவதுதான் அரசுக்கு அழகு. ஏன்னா இதனுடைய தீர்ப்பு நிச்சயம் கூடுமானவரை அரசுக்கு எதிராக வருவதற்கு, சவுக்கு சங்கருக்கு சாதகமாக வர்றதுக்கான சாத்தியங்கள் தான் இருக்குது. So it never late. Okay, இந்த வழக்கினுடைய தன்மையை உணர்ந்து கொண்டு ஓகே இந்த வழக்கை நாங்கள் வாபஸ் பெற்றிருக்கிறோம்னு சொன்னா அது திராவிட மாடல் அரசுக்கு ஒரு குறைந்தபட்ச மரியாதையாவது பெற்றுத்தரும். இல்லை அவங்களுக்கு எதிராக ஒரு தீர்ப்பு வரும் பட்சத்துல இந்த அரசு மூலமாக இயங்கக்கூடிய இந்த காவல்துறை மற்றும் அங்கு வாதாடிய ஏபிபி இவங்க எல்லோருமே வந்து ஒரு தேவையற்ற ஒரு தலைகுனிவை சந்திப்பதற்கான சாத்தியங்கள் இருக்கிறதா தான் இன்னைக்கு வழக்கு போன போக்கை பார்க்கும்போது நமக்கு தெரிய வருது.
இந்த காவல்துறை என்று சொன்னீங்க, காவல்துறை பத்தி இன்னொரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. சவுக்கு சங்கருக்கு யார் தகவல் கொடுக்கிறார்கள் என விசாரித்தீர்களா? காவல்துறைக்கு எதிராக தகவல் கொடுப்பவர்கள் காவல்துறையே சேர்ந்தவர்கள் தான் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அப்படி தகவல் தருபவர்களை அவர்களை தானே முதல்ல குற்றவாளியாக கருத வேண்டும், அவர்கள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் கேட்டிருக்காங்க.
சி அதோடு மட்டும் நிறுத்தல, கோர்ட் இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க. என்னன்னா இங்க ஒவ்வொரு ஐடியாலஜிக்கும் ஒவ்வொரு கட்சிக்குன்னு ஒரு சேனல் இருக்கு. ஸோ ஒவ்வொரு சித்தாந்தத்தை நம்புபவர்கள் அவரவர்களுக்கு எதை பிடிக்குதோ அதை அவங்க பார்த்துட்டு போக போறாங்க. ஸோ இன்னைக்கு மக்களுக்கு வந்து எல்லாமே வந்து அவங்களுடைய ஃபிங்கர் டிப்ஸ்ல கிடைக்குது. ஓ த ஃபோன்ல அவங்க எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ அப்படி இருக்கும்பொழுது ஒருத்தர் சொல்லி இந்த மாதிரியான ஒரு கலவரம் உண்டாகிடுச்சு அப்படிங்கிறதெல்லாம் வந்து எந்த வகையிலும் சரியாக இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. சவுக்கு சங்கருடைய அட்வொகேட் வந்து மிக முக்கியமான ஒரு நான்கு விஷயங்களை முன்னிறுத்தி தான் இன்னைக்கு இந்த வாதங்களை முன்னெடுத்து வச்சிருக்கிறாரு. முதல்ல அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பொதுமக்களுடைய அந்த பொது அமைதின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய வகையில சவுக்கு சங்கருடைய பேச்சு அமையல. ஏன்னா கிளாம்பாக்கத்துல ப்ரொடெஸ்ட் நடந்தது முதல் நாள், மறுநாள் தான் சவுக்கு சங்கருடைய வீடியோ ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதனால இந்த கிரவுண்ட்ஸே முதல்ல தப்பு. இவர் வீடியோனால ப்ரொடெஸ்ட் நடக்கல, ப்ரொடெஸ்ட் நடந்ததுக்கு மறுநாள் தான் இவர் அதை பத்தி பேசியிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன் வச்சிருக்காங்க. ஸோ அதனால வந்து இதன் அடிப்படையில் இந்த கைது என்பது சரியில்லை அப்படிங்கிறது அவங்களுடைய ஃபர்ஸ்ட் கிரவுண்ட்ஸ். இரண்டாவது கிரவுண்ட்ஸ் என்ன அப்படின்னா, ஜூரிஸ்டிக்ஷன் அடிப்படையிலும் இந்த கைது என்பது சரியில்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் கைது செய்திருக்கிறது பார்த்தீங்கன்னா கிரேட்டர் சென்னை போலீஸ் வந்து கைது செய்திருக்காங்க. அதாவது சென்னை மாநகர காவல் ஆணையரின் சார்பாக அந்த கைது என்பது செய்யப்பட்டிருக்கு. ஆனால் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் அப்படிங்கிறது வந்து தாம்பரத்தில் இருக்குது.
அவுட்டர்ல இருக்கு.
தாம்பரம் ஜூரிஸ்டிக்ஷன் கீழே தான் அது வருது. ஸோ அவரை கைது செய்திருந்தால் தாம்பரம் காவல் ஆணையர் தான் கைது செய்திருக்க முடியும். ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தாலும் இந்த கைது என்பது ஏற்புடையதல்ல அப்படிங்கிறது செகண்ட் கிரவுண்ட்ஸ். மூணாவது, கோயம்புத்தூர்ல நடந்த ஒரு வழக்கு தொடர்பாக அவரை கைது பண்ணியிருக்காங்க. அது தொடர்பான எந்த விதமான ஒரு ஆவணங்களோ அது தொடர்பான எந்த விதமான ஒரு விவரங்களோ வந்து கைதுக்கு முன்பாக அவருக்கு தெரிவிக்கப்படலை. ஸோ அதன்படி பார்த்தால் இந்த கைது என்பதே வந்து சட்டத்துக்கு புறம்பானது அப்படிங்கிற ஒரு கிரவுண்ட்ஸை முன் வச்சிருக்கிறாரு. நான்காவது என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த டிடென்ஷனுக்கு எதிராக, இந்த தடுப்பு காவல் சட்டத்துக்கு எதிராக சவுக்கு சங்கருடைய அம்மா திருமதி கமலா அவர்கள் வந்து முன்வைத்த அந்த ஹேபியஸ் கார்பஸ் பெட்டிஷன் உட்பட அவங்க பெட்டிஷனை கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த டிடென்ஷன் தொடர்பாக அவங்களுடைய ரெப்ரசன்டேஷன்ஸ் எதையுமே வந்து கன்சிடர் பண்ணல.
ஹேபியஸ் கார்பஸ்
ஸோ இதுவுமே வந்து ஒரு அடிப்படையான ஒரு ஒவ்வொரு குடிமகனுக்கும் கிடைக்கக்கூடிய அந்த சட்டத்தினுடைய அந்த சாத்தியங்களை வந்து நிராகரிச்சிருக்காங்க. It was submitted that representations were rejected two days after approving the detention order, which showed arbitrariness and malice அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த நாலு கிரவுண்ட்ஸ் அடிப்படையில் அவருடைய வழக்கறிஞர் ஐயப்பராஜ் வந்து தன்னுடைய வாதங்களை எடுத்து வச்சிருக்காரு. ஸோ இந்த ஒட்டுமொத்த வழக்கினுடைய போக்கை வைத்து பார்க்கும் பொழுது சில விஷயங்களை நம்ம இந்த இடத்துல பேசணும்னு நினைக்கிறோம். என்னன்னா, savukku shankar கைதானது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் மேல கைதாகிறார். மே, ஜூன், ஜூலை, இப்போ ஆகஸ்ட், கிட்டத்தட்ட தொண்ணூறு நாட்களுக்கு மேலாக கடந்துருச்சு. மூன்று மாதங்களுக்கு மேலாக அவர் இப்போ சிறையில் இருக்கிறாரு. இந்த மூன்றிலிருந்து நான்கு மாதங்கள்ல திமுக அரசு திமுக அரசு தொடர்பான பொதுவெளியில் பேசப்பட்டு கொண்டிருந்த விஷயங்கள் பல விஷயங்கள் வந்து இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்குது.
ஆமா.
அதை நம்மளால ரொம்ப தெளிவாக பார்க்க முடியுது. Beyond all the political and ideological and personal differences what we have with Savukku Shankar, அது எல்லாத்தையும் தாண்டி மிக முக்கியமாக சில குரல்களை அவர் பதிவு செய்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம மனப்பூர்வமாக ஒத்துக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறதா நான் பார்க்கிறேன். அதன் அடிப்படையில் பார்த்தாலும் கடந்த மூன்று நான்கு மாதங்களா ஒரு ஃப்ரீ ரன் மாதிரி கிடைச்சிட்டு இருக்கு இந்த டிஎம்கே கவர்மெண்ட்டுக்கு.
ம்
மினிஸ்ட்ரிக்குள்ளார என்ன நடக்குது, கார் ரேஸ் தொடங்க போகுது, இந்நேரம் அவர் இருந்திருந்தாருன்னா நிறைய சுவாரஸ்யமான அப்டேட்ஸ் இருந்திருக்கும்.
ம் இருந்தது
அதுல கொஞ்சம் மசாலா இருக்கு, அதுல கொஞ்சம் கூட குறைச்சிருக்கு, பர்சனல் வெஞ்சன்ஸ் இருக்கு, இதெல்லாமே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டிபேட்டபிள். பட் அது எல்லாத்தையும் தாண்டி ஒரு அரசினுடைய செயல்பாடுகளை கண்காணித்து சொல்வதற்கான அல்லது கண்காணித்து அது தொடர்பான தன்னுடைய குரலை, எதிர்ப்பை நியாயத்துடன் பதிவு செய்வதற்கான ஒரு ஸ்பேஸ், ஒரு பெரிய வைடு ஸ்பேஸ் இங்க இருக்கு. அந்த ஸ்பேஸை யார் எடுத்துக்கிறது அப்படிங்கிறதுலையும் இங்க பல போட்டிகள் இருக்கிறதா நான் பார்க்குறேன். ஓகே, ஒருவர் இன்னொருவரை தள்ளி விட்டுட்டு வேகமாக ஓடுறதுக்கோ அல்லது அவங்கள டிஃபேம் பண்ணிட்டு தன்னை பத்தி பாசிட்டிவாக போர்ட்ரேட் பண்ணிக்கிறதுக்கோ இந்த மாதிரியான போட்டிகள் இருந்தாலும் இது எல்லாத்தையும் தாண்டி சவுக்கு தன்னுடைய குரலை பதிவு செய்து கொண்டிருந்ததை யாராலும் மறுக்க முடியாது. ஸோ அந்த குரல் இன்னைக்கு வந்து நசுக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறதுல எனக்கு எந்த விதமான மாற்று கருத்து முடியாது. இது எல்லாத்தையும் தாண்டி கோர்ட் வந்து இப்போ ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துச்சு, ஃபெலிக்ஸ் ஜெரால்டுடைய ஜாமீன் தொடர்பாக. ஜாமீனை கொடுத்துட்டு சேனலை மூடணுங்கிறாங்க.
மூடணுங்கிறாங்க.
எனக்கு அதுல உடன்பாடே இல்லை. எதற்காக அந்த சேனல் மூடப்பட வேண்டும் என்பதற்கான வலுவான காரணங்கள் இல்லை. ஸோ இன்னைக்கு freedom of speech and press, whatever it is, YouTube guidelines என்னங்கிறத மானிட்டர் பண்றதுக்கும், யூடியூப்ல வந்து ஒரு யூடியூப் கைட்லைன்ஸ்க்கு மீறின ஒரு விஷயத்தை கண்டென்ட்டை போஸ்ட் பண்ணாங்கன்னா அந்த கண்டென்ட்டை ரிமூவ் பண்றதுக்கும் யூடியூப்க்கு என்று ஒரு பாலிசி இருக்கு.
மேபி அந்த இன்டர்வியூ publish பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக
ஸோ அதன்படி இருந்தால் யூடியூப் ரியாக்ட் பண்ணிருக்கணும். சரி, ஓகே, இது யூடியூப் கான்டென்ட் மானிட் பாலிசியில் இதெல்லாம் வராது, லோக்கல் லாங்குவேஜ்ல பேசுறாங்க. இன்னைக்கு அல்காரிதம் அல்லது ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலமாக இன்னைக்கு வாய்ஸ் டிடெக்ஷன்ஸும் வந்துருச்சு. அது எல்லாத்தையும் தாண்டி ஒரு தனிப்பட்ட நபருடைய அந்தரங்கமான விஷயங்களை, பர்சனல் டீட்டெயில்ஸை, பேங்கிங் டீட்டெயில்ஸ், அவங்களுடைய ஆதார் எண், இந்த மாதிரியான கான்ஃபிடென்ஷியல் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் பொதுவெளியில பேசினா அந்த பர்டிகுலர் பர்சன் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த போர்ஷனை ட்ரிம் பண்ண வைக்க முடியும். யூடியூப் அதற்கான ஸ்பேஸை கொடுக்குது. சரி, இது அப்படியும் வராதுங்க, இவங்க பேசினதெல்லாம் ஒரு அவதூறு, இது வந்து பொலிட்டிக்கலாக தான் நம்ம வந்து கரெக்ஷன் பண்ண முடியும், அதனால தான் வந்து அரசாங்கம் நடவடிக்கை எடுத்ததுன்னு வச்சுக்கிட்டாலுமே அந்த வீடியோ எடுக்க சொல்லலாம், அவ்வளவுதான். அந்த வீடியோ ஆல்ரெடி எடுத்துட்டாங்க. ஏன்னா சவு savukku shankar கைது, அது தொடர்பாக அடுத்தது ஃபெலிக்ஸோடைய கைது நடந்த பொழுது அவங்களுடைய மனைவி, ஆமாம், அவங்க மனைவி வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முதல் தடவை அவங்க வீட்டுக்கு வந்து சர்ச் வாரண்டோட வந்தபொழுது பயங்கரமா தைரியமா அதை எதிர்கொண்டவங்க.
ஒன்று ரெண்டு நாள்லயே எடுத்துட்டாங்க.
அடுத்த சில நாட்களுக்குள்ளாருமே கம்ப்ளீட்லி பிரேக் டவுன் ஆயிட்டாங்க. Because ஏன்னா அவங்க பண்ணை வீடு அது இதுன்னு சொல்லிட்டு எங்கேயோ போய் ஒரு கண்டெய்னர் வச்சிருந்தாரு. அந்த கண்டெய்னருக்குள்ளாரெல்லாம் போய் சோதனை போட்டு ஏதோ ஃபெலிக்ஸ் ஒரு தீவிரவாதி மாதிரி சித்தரிச்சு பல விஷயங்கள் இங்கே நடந்ததை நம்ம கண் கூட பார்த்தோம். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது அவங்களும் அவங்களுடைய எவ்வளோ நாளைக்கு அந்த எதிர்ப்பை தக்க வச்சுக்க முடியும். ஸோ அந்த எதிர்ப்பை தக்க வைத்துக் கொள்ள முடியாமல் எப்படியாவது அவர் வெளியில் வந்தார்னா போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு அவர்கள் வந்ததனுடைய விளைவாக இன்னைக்கு ரெட் பிக்ஸுடைய குரல் அப்படிங்கிறது பெருசாக வெளியில தெரியவே இல்லை. இன்னைக்கு ரெட் பிக்ஸ் மூடணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் சொல்றது அப்படிங்கிறது எந்த வகையில சரியா இருக்கும்னு எனக்கு தெரியல. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு டாஸ்மாக் வாசல்ல வந்து யாரோ குடிச்சிட்டு சண்டை போட்டு ஒருத்தன் ஒருத்தன் மண்டையால பாட்டில் எடுத்து அடிச்சு கொன்னுடுறான். ஸோ உடனே அந்த டாஸ்மாக மூடிடுவாங்களா?
இல்ல இந்த பியர் பாட்டிலால தான் குத்துனா அதனால பியர் பாட்டில் இனிமே வரக்கூடாது, எல்லாமே வந்து இனிமே பிளாஸ்டிக் பாட்டிலில் வரணும், இல்லை சாஷியில் வரணும் அப்படின்னு ஒரு நாள் ஆர்டர் போட்டுருவாங்களா? கிடையாது. ஸோ மற்ற தவறுகளுக்கெல்லாம் வந்து இங்கு லீவரேஜ் இருக்குது, அதற்கான ஒரு ஸ்பேஸ் இருக்குது, அதற்கான ஒரு வளைந்து நெளிந்து கொடுக்கக்கூடிய ஒரு தன்மைகளை நம்ம பார்க்குறோம், ஒரு நெகிழ்வு தன்மையை பார்க்குறோம். ஆனால் எக்ஸாக்ட்லி ஸோ இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த ஜட்ஜ்மெண்ட், இன்னும் ஜட்ஜ்மெண்ட் இல்லை, ஆர்டர்ஸ் ஆர் ரிசர்வ்டு.
பொதுமைப்படுத்துறது இல்லை,
இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த வழக்கு விசாரணை ஓரளவு நம்பிக்கை கொடுப்பதாக இருப்பதா நான் பார்க்குறேன். என்ன மாதிரியான ஒரு நம்பிக்கை இது எனக்கு கொடுக்குதுன்னா, நீதிமன்றங்களில் நீதி அரசர்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூண் என்று அவர்கள் வெறும் கன்வென்ஷனல் மீடியாவை சொல்ல, யூடியூபர்ஸையும் சேர்த்து சொல்றாங்க, டிஜிட்டல் மீடியாவையும் சேர்த்து சொல்றாங்க. அது ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். இன்னும் சொல்ல போனா சமீபத்தில் ஒரு ஒரு மூத்த ஒரு அரசியல் ஆளுமை ஒருத்தரிடம் பேசிக் கொண்டிருக்கும் போது அவர் சொன்னாரு, பிரஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியாலே வந்து டிஜிட்டலுக்கு என்று ஒரு தனி ஒரு விங் ஒன்று கிரியேட் பண்ணி டிஜிட்டல் ஊடகங்களை முறைப்படுத்தணும், நெறிப்படுத்தணும், அதே நேரத்தில் அவர்களுக்கான உரிமைகளையும் பெற்றுத்தரணும். ஏன்னா இங்க கன்வென்ஷனல் மீடியானா என்னன்னா இது வந்து சேட்டலைட் சேனல்ஸ், பிரிண்ட் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு.
சேட்டலைட் சேனல்
YouTube சேனல்ஸும் இன்னைக்கு தவிர்க்க முடியாத ஊடகங்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். ஓகே, அது ஒரு ஒரு சிங்கிள் யூடியூபரா ஒரு இன்ஃபுளுசரா இருக்கலாம், அல்லது ஒரு பெரிய நிறுவனமா இருக்கலாம், சிறிய நிறுவனமா இருக்கலாம். யாரெல்லாம் செய்திகளை கொடுக்குறாங்களோ, யாரெல்லாம் ஒரு சேனலை ஒரு என்டிட்டியா ரெஜிஸ்டர் பண்ணி, இப்போ நம்மள மாதிரி ஒரு ஜிஎஸ்டி பதிவு செய்து ஒரு கம்பெனிக்கான ஒரு identification number, T I N number, S I N number, இந்த மாதிரி எல்லாத்தையும் வாங்கி நம்ம கம்பெனிஸ் நடத்துறோம். ஓகே, சும்மா போற போக்கில் எங்கேயோ ஒரு இடத்துல முகத்தை மூடிக்கிட்டு நம்ம வந்து என்ன வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பேசிட்டு போகல. So we are operating in a proper mode, we are paying tax, professional tax கட்டுறோம், கார்பரேஷனுக்கு கட்ட வேண்டியதை கார்பரேஷன் கட்டுறோம், ஜிஎஸ்டி கட்ட வேண்டியதை ஜிஎஸ்டி கட்டுறோம். இப்படியான ஒரு செட்டப்ல ஆப்ரேட் ஆகக்கூடியவங்களுக்காவது ப்ராப்பரான ஒரு மீடியா ரெகக்னிஷனை கொடுத்தால்தான் இந்த மாதிரியான மீடியா ஹவுசஸ் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியும், அவங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கொடுக்க முடியும். நீ சவுக்கோட கேஸே எடுத்துக்கோ, savukku shankar தேனியில் வச்சு கைது செய்யும் போது அவரிடம் கஞ்சா இருந்ததாக சொன்னாங்க. அடுத்த சில நாட்களுக்குள்ளாக பார்த்தீங்கன்னா அவருடைய அலுவலகத்தில் ரைடு பண்ணி அங்கிருந்து கஞ்சாவை பிடிச்சதா சொன்னாங்க. அவருடைய அலுவலகத்தில் இழுத்து மூடினாங்க. savukku shankar பேசினதுக்கும் சவுக்கு மீடியாவை மூடுறதுக்கும் என்ன சம்பந்தம்? ஆனால் அழுத்தம் தாங்க முடியாமல் வேறு வழி இல்லாமல் அங்கிருந்த ஊழியர்கள் எல்லோரும் வெளியேற தொடங்கினார்கள். ஊடகத்தை இழுத்து மூட வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துச்சு. ஸோ இதுக்கு முன்னாடி நீ அந்த மாதிரி பார்த்திருக்கியா?
இல்லை.
தயாநிதி மாறனை கைது பண்றாங்க அப்படிங்கிறதுக்காக சன் டிவியோ இல்ல கலாநிதி மாறனை கண்டு கைது பண்றாங்கிறதுக்காக சன் டிவி இழுத்து மூடிடுவாங்களா? ஒரு உதாரணத்துக்கு நாளைக்கு அவர்கள் கைது செய்யப்பட்டால் அவர்கள் தான் கைது செய்யப்படுவாங்க. ஒரு ஏன் இவ்வளோ ரிபப்ளிக் சேனலுடைய எடிட்டரா இருக்கக்கூடிய அர்ணாப் கோஸ்வாமியை வீடு புகுந்து கைது பண்ணாங்க, ரிபப்ளிக் டிவி இழுத்து மூடிட்டாங்களா? ஸோ இதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு. நான் சொல்றதெல்லாம் சும்மா ஒரு சில உதாரணங்கள். ஓகே, இன்னும் சொல்ல போனா மிகப்பெரிய சர்வாதிகாரி என்று இவர்கள் எல்லோரும் இன்று, அதாவது நான் சொல்றது இடதுசாரிகள், திராவிட முன்னேற்ற கழக ஆதரவாளர்கள், இவங்க எல்லோரும் கூக்குரல் இடக்கூடிய ஜெயலலிதாவே நக்கீரன் கோபாலை கைது பண்ணாங்க. அவங்களுடைய கட்சிக்காரங்க கோவப்பட்டு போயிட்டு நக்கீரன் அலுவலகத்தை அடிக்கலையா உடைக்கலையா, நீங்க கூட தான் தினகரன் ஆஃபீஸ் உள்ளார புகுந்து எரிச்சிங்க, அதை என்ன சொல்ல முடியும்? ஸோ அவங்க கூட ஜெயலலிதா கூட என்ன பண்ணல அப்படின்னா நக்கீரன் இழுத்து மூடல, கோபாலை அரெஸ்ட் பண்ணாங்க. ஸோ ஒரு ஊடகத்தை முடக்குவது என்பது ஒரு கோர்ட்டினுடைய வேலையா, அல்லது அதை மூடச் சொல்வது கோர்ட்டினுடைய வேலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அதே மாதிரிதான் இன்னைக்கு இந்த நீதியரசர்கள் எழுப்பி இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் இந்த அரசுக்கு இருப்பதாக நான் பார்க்கிறேன். உண்மையாகவே இந்த அரசை வழிநடத்துபவர்கள் மிக சரியான திசையில் வழிநடத்துபவர்களாக இருந்தால் இந்த வழக்கினுடைய போக்கு எதை நோக்கி போகிறது என்பது அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க நேரம் என்ன பண்ணிருப்பாங்கன்னு அலர்ட் கொடுத்திருப்பாங்க. இல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஒட்டலைங்கிற மாதிரி நம்ம அப்படியே இந்த வழக்கிலேருந்து நம்ம விட்ரா ஆகிக்கலாம் அப்படின்னு. பட் அப்படி ஆக மாட்டாங்க, அப்படி ஆக மாட்டாங்க. ஒரு பெஞ்ச் இந்த வழக்கிலிருந்து விலகியதற்கு பிறகு இன்னொரு பெஞ்ச் வரப்போகுது. எந்த பெஞ்சுக்கு முன்னாடி இந்த வழக்கு வந்து மறுபடியும் ரெப்ரசன்டேஷன் ஆகும், யார் இந்த வழக்கினுடைய விசாரணையை மேற்கொள்வாங்க, என்ன மாதிரியான கருத்துக்களை சொல்லுவாங்கன்னு பல பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே ஒரு ஆவலோடு தான் நானும் காத்திருந்தேன். நீதியரசர்கள் ஒரு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு ஒரு வார்த்தைகளை பேசியிருப்பதாக நான் பார்க்கிறேன். இது சவுக்குக்கு மட்டுமல்ல, எல்லா ஊடகங்களுக்கும். நான் திரும்பவும் சொல்றேன், சாட்டை துரைமுருகன் என்ற ஒரு நபரின் மேல் விமர்சனங்கள் இருக்கிறது. ஆனால் அதற்காக சாட்டை துரைமுருகனை கைது பண்ணி குண்டாஸ் போடுறது அப்படிங்கிறது தவறு. குண்டாஸ்ல போடுற அளவுக்கு சாட்டை துரைமுருகன் தவறு செய்யல. அவருடைய பேச்சில் குறைகள் இருக்கிறதா, அவருடைய பேச்சில் உங்களுக்கு விமர்சனம் இருக்கிறதா, தாராளமா நீங்க கைது பண்ணுங்க, டிஃபமேஷன் போடுங்க, டீடைன் பண்ணுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. பட் குண்டாஸ் போட்டு அவருடைய ஒட்டுமொத்த வாழ்வாதாரத்தை முடக்குவது, மூன்று மாதங்கள் ஆறு மாதங்கள் இழுத்தடிப்பது, இதெல்லாம் தவறு. இது யாருக்கு பண்ணாலும் தவறுன்னு நான் சொல்றேன்.
மனித உரிமை மீறல்
Of course yes, of course yes. இங்க இருக்கக்கூடிய பல சட்டத்திட்டங்கள் இது போல காலனி ஆதிக்க சிந்தனைகளோடு இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களாக இருக்கிறது. அவை அனைத்துமே ரிஃபர்மேஷனுக்கு உள்ளாகணும். அதே மாதிரி டிஜிட்டலுக்கும் ஒரு ஸ்ட்ரீம்லைனிங் வேணுங்கிறேன். இதை ஸ்ட்ரீம்லைன் பண்ணி இதை ப்ராப்பராக கைட் பண்றதுக்கான ஒரு உத்தேசமான முடிவுகளை மத்திய அரசு எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறதா நான் பார்க்குறேன். ஏன்னா இன்னைக்கு பங்களாதேஷ்ல பார்க்குறோம் என்ன மாதிரியான ஒரு சூழல் இருக்குதுன்னு. ஒரு சிறு பொறி பற்றி எறிவதற்கு ஒரு ஒரு ஊடகம் போதுமானதா இருக்கு, ஒரு டிஜிட்டல் ஊடகம் போதுமானதா இருக்கு.
ரொம்ப நேரம் ஆகாது.
ஓகே, ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த டிஜிட்டல் ஊடகங்களுக்கான ஒரு கடிவாளம் என்பது அவசியம். உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, ஆ இங்க டிஜிட்டல் ஊடகங்கள் தொடங்கக்கூடாதா, bjp க்கு ஆதரவானவங்க மட்டும்தான் ஊடகம் நடத்தணுமான்னு. இவங்களுக்கு புரியல. ஏன்னா bjp க்கு எதிராக இன்னைக்கு இயங்கக்கூடிய ஊடகங்கள் உலகம் முழுக்க வியாபித்து இருக்குது.
அதுவும் டிஜிட்டல் ஊடகங்களாக தான் வியாபித்திருக்கு.
எக்ஸாக்ட்லி, அவங்க டிஜிட்டல் ஊடகங்களா மட்டும்தான் அதிகமா இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் யார் ஃபண்ட் பண்றா, எங்கிருந்து எந்த நாட்டிலிருந்து பணம் வருகிறது modi க்கு எதிராக பேசுவதற்கு, இதெல்லாம் தெரியல. ஓகே, நம்ம கூட பேசணும், ஆனால் அதை பத்தி அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக நம்ம அந்த உரையாடலை முன்னெடுக்கல. தேர்தல் முடிவுகளை தீர்மானிப்பதில் சீனா வேலை பார்க்குறான். ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய தேர்தல் முடிவுகளை தீர்மானிப்பதற்கான ஏஐ ஜென்ரேட்டட் கான்டென்ட் அவன் எங்க உட்காந்து உருவாக்குறான்னா ஸ்ரீலங்கால உட்காந்து உருவாக்குறான். ஒரு மிகப்பெரிய வார் ரூம் கிரியேட் பண்றான். இமேஜின் பண்ண முடியாத சைஸ்ல ஒரு வார் ரூமை கிரியேட் பண்ணி அங்கிருந்து ஏஐ ஜென்ரேட்டட் கான்டென்ட்டை கிரியேட் பண்ணி இங்கே டம்ப் பண்றான்.
ஆன்டி modi கண்டென்ட்டை நிறைய பேர் பார்க்க வைக்கிற மாதிரி
ஒட்டுமொத்த எக்ஸாக்ட்லி சி ஆன்டி modi மட்டும் இல்ல கிரண், நீ வந்து ஆன்டி modi யாவே பேசிக்கிட்டே இருந்தனா அது modi பிடித்தவர்களுக்கும் பிடிக்காதவர்களுக்குமான சண்டையா இருக்கும். இந்தியாவே காலியாக போகுது. இந்த ஒரு பொருளாதார வல்லுநர்னு சொல்லிட்டு ஆனந்த் சீனிவாசன் ஒருத்தர் பேசுவார்ல, காது ரெண்டும் தீஞ்சு போச்சு, கை ரெண்டும் ஓஞ்சு போச்சு, கால் ரெண்டும் தேஞ்சு போச்சு.
ம்
அந்த மீட்டர்ல இந்தியா காலி, தமிழ்நாடு காலி, ஒட்டுமொத்த உலகத்திலோட கடன்ல வந்து நம்ம முழுக போறோம்.
நம்மளாம் பிச்சை எடுக்க போறோம்.
எக்ஸாக்ட்லி, ஒட்டுமொத்த இந்தியர்களுடைய நம்பிக்கையை குலைப்பதற்காக ஒரு பெரும் கூட்டம் வேலை செய்யும் பொழுது நமக்கெல்லாம் உண்மையாகவே modi கிடைச்சிருக்கிறது ஒரு வரப்பிரசாதம். நீ யோசிச்சு பாரு, நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்த்துட்டோம். பாகிஸ்தான் ஒரு கோதுமை மூட்டைக்கு அடிச்சு கட்டி பிறண்டு நடந்த சண்டை நம்ம மனசுல இருந்து இன்னும் அகலவே இல்லை. ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ், சுத்தி இருக்கிறவன் எல்லாரும் விழுந்துகிட்டு இருக்கான் கண்ணுக்கு முன்னாடி. ஆனால் இவர்களுக்கு முன்னாடி நம்ம எழுந்து நிக்கிறோம்னா இதுக்கு தான் நம்ம பேசுறோம். இதை பேசினா உடனே என்ன சொல்றது, இவன் modi யுடைய காலடியில சரணமாயிட்டான், இவன் வந்து சங்கி, இவன் வந்து மாட்டு மூத்திரத்தை குடிக்கிறான், நீ என்ன வேணாலும் சொல்றாஜா. பங்களாதேஷ்க்கு வந்த நிலை, ஸ்ரீலங்காவுக்கு வந்த நிலை, பாகிஸ்தானுக்கு வந்த நிலை இந்தியாவுக்கு வரக்கூடாதுன்னா அதற்கு modi வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய கோரிக்கையாக இருந்தது, நம்மளுடைய வேண்டுதலாக இருந்தது. அது நடந்துருச்சு. இப்போ அடுத்த கட்டமா நான் சொல்றது, இந்த வழக்கு இந்த வழக்கு மட்டுமல்ல, இது போன்று தொடர்ந்து நடக்கக்கூடிய பல வழக்குகள், சில YouTube சேனல்கள் இங்கு YouTube சேனல் நடத்துறோங்கிற பேர்ல தொடர்ச்சியாக அரசுக்கு எதிராக, இந்திய இறையாண்மைக்கு எதிராக, இந்தியாவினுடைய ஒற்றுமைக்கு எதிராக பேசக்கூடிய நிகழ்வுகளை நம்ம பார்க்கிறோம். சேனல் பேரை பார்த்தீங்கன்னா வேற ஏதோ வச்சுக்கிறான் பயங்கரமா. ஓகே, ஏன்னா எனக்கு சமீபத்தில் ஒரு தகவல் வந்துச்சு, தமிழ்நாடு அரசினுடைய உளவுத்துறை அமைப்பு இருக்குல்ல, அவங்க ஒரு YouTube சேனல் நடத்துறாங்க. அந்த YouTube சேனல் மூலமாக சில கண்டென்ட்ஸை அவங்க ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ஊடகத்தினுடைய பெயர் என்ன அப்படிங்கிறது இப்போ நான் சொல்ல விரும்பல, பட் விரைவிலேயே ஆதாரத்தோடு அதை நான் வெளியிடுவேன். ஓகே, ஸோ உளவுத்துறையே ஒரு ஊடகத்தை நடத்தக்கூடிய அளவுக்கான ஒரு அவசியம் வருது அப்படின்னா டிஜிட்டல் மீடியத்தினுடைய பெனட்ரேஷனை பாரு.
அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு அதனுடைய.
எக்ஸாக்ட்லி இந்த அந்த பெர்செப்ஷன் பில்டிங்க்கு அவங்களுக்கு தேவைப்படுது. இன்னும் சொல்ல போனால் இதுக்கு ஒரு க்ளூ வேணா கொடுக்குறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் கொலையினுடைய அந்த சிசிடிவி காட்சிகள் அந்த ஊடகத்துல தான் வெளிவந்துச்சு. அதற்கு பிறகுதான் மற்ற ஊடகங்கள் எல்லோருமே அதை ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. சில எக்ஸ்க்ளூசிவான பெயர்களில் சில எக்ஸ்க்ளூசிவான ஐடியாலஜியை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கான ஊடகங்களை பலர் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் எங்கிருந்து நடத்துகிறார்கள், யாரை மூலதனமாக கொண்டு நடத்துகிறார்கள், இது எல்லாத்தையுமே அரசாங்கம் செக் பண்ண வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது. இது தமிழ்நாடு அரசுக்கும் அவசியம், இந்திய அரசுக்கும் அவசியம். ஒரு கட்சியை விமர்சி, நான் திரும்ப திரும்ப அதான் சொல்லுவேன், நீ பாஜகவை திட்டு கழுவி கழுவி ஊத்து, எனக்கு அதை பத்தி கவலையே இல்லை, பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை. ஏன்னா பாஜகவினுடைய அடிப்படை உறுப்பினரும் இல்லை, நான் பாஜகவினுடைய அரசியல் பிரமுகரும் அல்ல. ஆனால் நீ இந்தியாவுக்கு எதிராக ஒரு நரேட்டிவ் நீ பில்டு பண்றீங்கன்னா அந்த நரேட்டிவை உடைக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்குதுன்னு கருதக்கூடிய அந்த கோடிக்கணக்கான பேர்ல நானும் ஒருத்தன். அதே விஷயத்தை தான் நான் இப்போ இங்கே கொண்டு வரேன். savukku shankar என்ற ஒரு நபர் திமுகவை விமர்சிப்பதும், திமுக என்ற ஒரு கட்சி சவுக்கு சங்கரை வச்சனா பாருன்னு நிற்கிறதும் எனக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனால் சவுக்கு பேசிய விஷயங்களில் தமிழ்நாட்டினுடைய நலன் இருந்தது, தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணம் எப்படி வீணாகிறது என்பது இருந்தது, தமிழ்நாடு எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது, தமிழ்நாட்டினுடைய நிதி நிலைமை எவ்வளவு மோசமா இருக்குது, இவ்வளவு மோசமா இருக்கும் பொழுது என்னென்ன வேலைகள்லாம் இங்க நடக்குது, இது எல்லாத்தையும் அம்பலப்படுத்தினதுனால மட்டும்தான் நம்ம நிற்கிறோமே தவிர திமுகவை அவர் அடிக்கிறதோ, திமுக இவரை நோக்கி திரும்ப அடிக்கிறதோ, அல்லது அவர் அதிமுக அடிக்கிறதோ, அவர் பாஜக அடிக்கிறதோ நம்மளோட பிரச்சனையே கிடையாது. அதான் அந்தந்த கட்சிகள் பார்த்துப்பாங்க. ஸோ இந்த வழக்கில் இன்று நடந்திருக்கக்கூடிய இந்த விசாரணை நம்பிக்கை ஊட்டுவதாக இருக்கிறது. ஒரு டிஜிட்டல் ஊடகமா நம்ம இதை வரவேற்கிறோம். நீதியரசர்களுக்கு நம்மளுடைய நன்றியை பதிவு பண்றோம். savukku shankar மேல் தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வழக்குகள் அனைத்தும் நீதியரசர்கள் சொல்லியிருப்பது போலவே சட்டத்திற்கு உட்பட்டு விசாரணை நடத்தப்பட வேண்டும். அதுல அவர் தப்பு பண்ணியிருக்காரு, அவருக்கு தண்டனை கொடுங்க. தப்பு பண்ணலையா தண்டனை இல்லாம வெளியில விடுங்க. அதை விட்டுட்டு தடுப்பு காவல் சட்டம், கூண்டா சட்டம், அந்த சட்டம், இந்த சட்டம், நூறு முறை கைது, தொடர்ச்சியாக கைது. இப்போ இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பாக கூட பார்த்தீங்கன்னா ஏதோ சுதந்திர போராட்ட வீரர்களை பற்றி தவறா பேசியிருக்கிறாரு அப்படின்னு ஒரு கைது.
ம் முத்துராமலிங்க தேவர் அவர்களை பத்தி தவறா பேசிட்டார் என்று
ஸோ என்னை பொறுத்தவரை இது வந்து ஒரு ஒரு அரசு ஒருவரை பார்த்து பயப்படுதா? கிட்டத்தட்ட ஒரு அறுபது ஆண்டு கால பாரம்பரியம் கொண்ட நாற்பத்தொன்பதுல ஆரம்பிச்ச கட்சி அறுபத்தி ஏழுல ஆட்சிக்கு வந்தாங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு ஐம்பத்தி ஏழு வருஷம் ஆயிடுச்சு இல்லையா? இப்படிப்பட்ட ஒரு கட்சி இப்படிப்பட்ட ஒரு தனிநபரை பார்த்து பயந்ததாக இந்த வரலாறு எழுதப்படுவது என்பது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அழகில்லைன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அரசிடம் யாராவது இதை தெளிவாக எடுத்து சொல்லி, இல்லை மக்களுடைய சென்டிமெண்ட்ஸ்க்கு இது கம்ப்ளீட்லி எகெயின்ஸ்டா இருக்கு, இது சரியான போக்குல போகலைங்கிறத யாராவது ஒருவர் சொல்ல வேண்டும். அப்படி சொல்லக்கூடியவர்கள் உண்மையாகவே இருக்கிறார்களா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வியா இருக்கு.
அடுத்து முக்கியமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. பிக் பாஸ்ல இருந்து இந்த சீசன் மட்டும் நான் விலகிறேன் என்று kamal haasan அவர்கள் சொல்லியிருக்காரு. சினிமாட்டிக் கமிட்மெண்ட்ஸ்லாம் அவருக்கு இருக்கான். ஸோ அதனால விலகிறாரா இதுக்கு பிக் பாஸ்
இது முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் இதானா?
இதுதான் எல்லாருமே எடுத்து பேசிட்டு இருக்காங்க. இப்போ பிக் பாஸ் வந்து விலகிட்டாரு விலகிட்டாரு, இதுதான் சென்சேஷன் ஆகி பேசிட்டு இருக்காங்க. அதனால முக்கியமா பார்க்கப்படுது.
ஓகே, ஸோ இப்போ ஃபுல் டைம் பொலிட்டிஷியன் ஆக போறாரா?
ஃபுல் இப்போ சினிமாட்டிக் கமிட்மெண்ட்ஸ் தான் அறிக்கை.
ஓ, இப்போ ஃபுல் டைம் பொலிட்டிஷியன் கிடையாது. ஓ, பொலிட்டிக்கல் கமிட்மெண்ட் கிடையாது. ஓகே, ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்க தகுந்த ஒரு செய்தி. அதாவது ஒரு பார்ட் டைம் பொலிட்டிஷியன் சொல்லி kamal haasan எல்லாரும் கிண்டல் பண்ணாங்க. எனக்கு கமல் ரொம்ப பிடிக்கும். ஆஸ் ஆர்டிஸ்டா, ஆஸ் ஆக்டரா தமிழ் சினிமாவை வந்து எப்படியாவது தன்னுடைய தோள்களில் ஏற்றி ஒரு ஒரு உயரத்தை நோக்கி கொண்டுட்டு போய் வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் எடுத்த முயற்சிகள் எல்லாம் வேற யாராலும் செய்ய முடியாத முயற்சிகள், வரவேற்க தகுந்தது.
ஆக்டரா
காலத்துக்கும் அழியாம இன்னும் எத்தனை ஜென்ரேஷன் ஆனாலும் அதெல்லாம் அப்படியே நிலைச்சு நிற்க போகுது. ஆனா என்னன்னா, ஒரு அரசியல்வாதியா அவர் முதன் முதலாக அந்த மக்கள் நீதி மய்யம் என்ற ஒரு கட்சியை ஃப்ளோட் பண்ணும்போது எனக்கெல்லாம் பெரிய நம்பிக்கை இருந்துச்சு. உண்மையாவே எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு. நான் அவரை போய் சந்திச்சேன். பல முறை சொல்லியிருக்கேன், மீண்டும் ஒரு முறை இந்த பேட்டியின் வாயிலாகவும் பதிவு பண்றேன். நான் அவரை போய் நேரில் சந்திச்சேன். என்னுடைய சந்திப்பின் பொழுது அங்கு இரண்டு மகேந்திரன்களும் இருந்தார்கள். விஜய் டிவி மகேந்திரனும் இருந்தார், turmeric media Mahendran and as well as Coimbatore Vennila Mahendran அவரும் இருந்தார்.
Coimbatore
ஸோ இரண்டு பேருடைய முன்னிலையில் தான் சந்திச்சேன். அவர் கூட பேசினேன். அவர் வந்து ஒரு ஆப் ஒன்று அப்போ பண்ணியிருந்தாங்க, விசில் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த விசில் ஆப்பில் வந்து just to check how it is working, I registered myself in that app. We had discussion. அப்போ சொன்னார், இந்த மாதிரி உங்களுடைய குரல்கள் வந்து தனித்த குரலாக இல்லாமல் அது வந்து மையத்தின் குரலாக ஒலிச்சா நல்லா இருக்கும்னா எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. சரி சார், நான் கண்டிப்பாக எனக்கு அது எனக்கும் அந்த மாதிரியான ஒரு எண்ண ஓட்டம் இருக்கு. ஆனால் நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, அது ஒரு கட்சியாக இல்லாமல் அது ஒரு கார்ப்பரேட் கம்பெனி மாதிரி, அதனுடைய ஸ்ட்ரக்சரே அப்படிதான் இருந்தது. தப்பு இல்லை, ஏன்னா நிறைய ஆண்டர்பிரினர்ஸ், நிறைய பிஸ்னஸ் மேன் இவங்க தான் அந்த கட்சியை நோக்கி வந்தாங்க. இனிஷியலாக பார்த்தீங்கன்னா மக்கள் நீதி மய்யம் எடுத்த அந்த ஓட்டுகள் எல்லாமே கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு பத்து லட்சம் ஓட்டுக்கிட்ட அவங்க ஹார்வெஸ்ட் பண்ணது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நீஷ் க்ரௌடோடைய ஓட்டாக தான் இருந்தது. அதாவது பெருநகரங்கள்ல இருக்கக்கூடிய மத்திய அல்லது மத்திய வர்க்கத்துக்கு மேலே இருக்கக்கூடிய middle class, upper middle class உடைய ஓட்டை தான் அவங்க ஹார்வெஸ்ட் பண்ணாங்க. பெருநகரங்கள்ல மெட்ரோல நல்ல ஓட் ஷேர் அவங்களால எடுக்க முடிஞ்சது. குறிப்பாக யூத்துடைய ஓட்டை அவங்க ஹார்வெஸ்ட் பண்ணாங்க. படித்த இளைஞர்கள்ல ஒரு பெரும் சாரார் வந்து சீமானுக்கு ஓட்டு போடுவதா வேண்டாமாங்கிற ஒரு ஆசிலேஷன்ல இருந்தபோது கமல் அவங்களுக்கு ஒரு பெட்டர் சாய்ஸா இருந்தார். இது அனைத்தையும் இழந்து இன்னைக்கு எங்க நிற்கிறாரு?
திமுக கிட்ட போய்
திமுக வாசல்ல, அறிவாலயம் வாசல்ல நிற்கிறாரு. ஒரு முறை ஒரு பேட்டியில அல்லது ஏதோ ஒரு கலந்துரையாடலின் பொழுது கலைஞரை நீங்க இழிவுபடுத்திட்டீங்களான்னு ஏதோ ஒரு கேள்வி சொல்லி கேட்கும் பொழுது இல்லை அவரை நான் இழிவுபடுத்தணும்னா நான் ஸ்டாலின்னு சொன்னா போதும்னு சொன்னவர் இன்னைக்கு எங்க போய் நிக்கிறாருன்னா, ஏன்னா அஃப்கோர்ஸ் அவருக்கும் இருக்கக்கூடிய ஃபினான்ஷியல் கமிட்மெண்ட்ஸ் அப்படி மட்டும் தான் என்னால் புரிஞ்சுக்க முடியுது.
ஸ்டாலின்னு சொன்னா போறோம்.
ஏன்னா கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் சொல்ற மாதிரி அந்த கடன்கிறது அவரை நோக்கி அவரை அழுத்தியதாக நான் பார்க்கிறேன். தவறு இல்லை. ஒரு கலைஞனுக்கு இவ்வளவு பெரிய கடன் வந்திருக்க கூடாது. அவர் எடுத்த வித்தியாசமான விபரீதமான சில முயற்சிகள், அவருடைய படங்களால் ஏற்பட்ட தோல்விகள், நஷ்டங்கள், இதெல்லாம் சேர்ந்துதான் அவரை ஒரு மிகப்பெரிய கடனாளியாக்கியாச்சு. அந்த கடனாளியானவருக்கு அந்த கடனை அடைக்கிறதுக்கு வழி தெரியல. அதனால தன்னை கொண்டு போய் அறிவாலயத்தில் அடமானம் வச்சு ரெட் ஜெயண்ட் மூவிஸ்ல கையெழுத்து போட்டுடுறாரு உதயநிதிக்கு சேவகம் செய்வதற்கு. அதுவரை நான் ஏத்துக்கிறேன். ஆனா நீங்கள் ஒவ்வொரு மேடையிலும் வந்து நீதி, நியாயம், நேர்மை, நேர்மையான அரசியல், மாற்றம் இப்படியெல்லாம் பேசும் பொழுது உண்மையாகவே வருத்தமா இருக்கு.
மாற்றம்.
நான் என்ன சொல்றேன், கமல் மாதிரியான ஒரு நடிகர் வாழ்க்கையில் அவர் தொட்ட உச்சம் என்பது மிகப்பெரிய ஒரு உயரம். ரஜினி மாதிரி அரசியலுக்கு வராமல் ஒதுங்கி இருக்கலாம், அதுதான் அவருக்கான அழகு. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. மக்கள் நீதி மையத்துல மக்கள் மீதி மையமா மாறி பல காலமாச்சு. இருக்கிறது மீதி கொஞ்சம் தான், இருந்தவன் பல பேர் பிச்சுக்கிட்டு போயிட்டான். கட்சியை கலைச்சிட்டு பேசாம திமுகவோட ஐக்கியமாயிடுங்க, கலை வாழ்க்கை போதும்னு ஒதுங்கிடுங்க. அதை விட்டுட்டு நான் வந்து சினிமாவில் நடிக்க போவதற்காக நான் பிக் பாஸை விடுறேங்கிறீங்களே, என்னைக்காவது ஒரு நாள் எனக்கு அரசியல் பணிகள் இருக்கிறது அதனால் பிக் பாஸை விடுவேன்னு ஒரு அறிக்கை விட்டுருப்பீங்களா? விட்டுருந்தீங்கன்னா உங்களை மதிச்சிருக்கலாம். இது என்ன மாதிரியான சூழல்னு தெரியல. ஆனால் அவருடைய வயதையும் அவர் தமிழ் சினிமாவுக்காக செய்திருக்கக்கூடிய கலை சேவையையும் மனதில் கொண்டு அவருடைய முடிவை நான் மதிக்கிறேன். தயவு செய்து அவர் இந்த முடிவை, அதாவது நம்ம சொன்னோம் இல்லையா, கட்சியை கலைச்சிட்டு திமுகவோட ஐக்கியமாவதுங்கிற முடிவை அவர் பரிசீலிக்கணும்.
அடுத்த வருஷம் மோஸ்ட்லி ராஜ்யசபா மெம்பர் ஆயிருவாரு. அதற்கு பிறகு
இல்ல திமுக ராஜ்யசபா எம்பியாவே ஆயிடுங்கன்னு நான் சொல்றேன்.
ம்.
பெட்டருங்கிறேன். அது எதுக்கு இது? இது தனியா இந்த பக்கம் ஒண்ணு வச்சுக்கிட்டு இது எதுக்கு? இதுல இதுல ஒரு கட்சிங்கிற பேர்ல இங்க பல பேர் அவன் எதிர்காலத்தை தொலைச்சிட்டு செலவு பண்ணி எலெக்ஷன்ல நின்று தன்னுடைய வாழ்க்கையை தொலைச்சிட்டு உங்களை நம்பி மாற்றம் அரசியல் அது இதுன்னெல்லாம் பேசிட்டு இது தேவையில்லைங்கிற அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.